அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பொது தமிழ். பொது தமிழ் வந்து பார்த்திங்கன்னா இலக்கணம் வந்து இருக்குது. இந்த பொது தமிழ் இலக்கணம் ஜி குரூப் டூ டூ ஏக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா இலக்கணம் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி படிக்கணும், நான் எப்படி படித்தேன், எங்கெல்லாம் படிக்கணும், அதாவது வந்து பார்த்திங்கன்னா நானே நோட்ஸ் தந்துடுவேன். ஆ டிசம்பர் மாதத்துக்குள்ளே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணி தரேன். அப்படி இல்லாட்டாலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்படி படிக்கணும்னு சொல்லுதேன். நீங்கள் வேணால் முடிஞ்சாலும் போய் படிச்சுக்கிடுங்க, சரிங்களா? அதாவது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தோரு டாபிக் அனாலிசிஸ் பார்த்துட்டு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஓமை டாபிக் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்கூல் புக்கு, இப்போ எப்படின்னா ஸ்கூல் புக்கில் வந்து பார்த்திங்கன்னா நியூ புக்கு ஓல்டு புக்கும் இருக்கும். இந்த நியூ புக்கு மொத்தம் இருபத்தோரு டாபிக் இருக்கா எல்லாத்துக்கும் தெரியும். இந்த இருபத்தோரு டாபிக் தான் வந்து பார்த்திங்கன்னா நூறு, அதில் வந்து நாற்பது கொஸ்டின். அந்த இலக்கணத்தை வச்சு தான் நம்மளுக்கு வெற்றியை உறுதி பண்ணதே பொதுத் தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா நூறு கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா இலக்கணம் தான் மெயின். அது போக வந்து பார்த்திங்கன்னா இப்போ டூ ஏ மெயின்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அறுபது கொஸ்டினில் நீங்கள் எப்படி வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தஞ்சு கொஸ்டின் கண்டிப்பாக போட்டே ஆகணும் இலக்கணம். அப்படி போடலைன்னா நீங்கள் அங்கேயே காம்படிஷன் விட்டு வெளியே போயிருவீங்க. மற்ற சப்ஜெக்ட்டும் படிக்கணும், ஆனால் இந்த சப்ஜெக்ட்டும் நீங்கள் படிக்காமல் போக முடியாது. அதை வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம எப்படி கொண்டு போய் எப்படி நான் நம்ம கொண்டு போவோம், எப்படி நோட்ஸ் இருக்கும்னா இப்போ ஸ்கூல் புக்கில் வந்து பார்த்திங்கன்னா நியூ புக் ஓல்டு புக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இது ஓமை டாபிக்னு பார்த்தீங்கன்னா ஓமையில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் இருக்கோ அங்கே ஃபுல்லுத்தையுமே பார்த்தீங்கன்னா இந்த நியூ புக்லேயும் ஓல்டு புக்லேயும், அதாவது உரைநடையில் இருக்கும், மொழித்திறன் பயிற்சியில் இருக்கும், இலக்கணத்தில் இருக்கும், எங்கேனாலும் இருக்கும். இப்போ எங்கெல்லாம் இருக்கோ அங்கே எல்லாத்தையும் ஒரே கோர்வையாக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓல்டு கொஸ்டின் கொடுப்போம். ஓல்டு கொஸ்டின் வந்து உடனே தனியாலாம் ஓல்டு கொஸ்டின் படிக்கணும்னு வச்சிங்கன்னா நீங்கள் படிக்க முடியாது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா அப்பவுமே எல்லாமே செஞ்சிடணும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு படிக்க தனி நாள், அதுக்கு படிக்க தனி நாளும் இருக்கக்கூடாது. இங்கே இது படித்து முடிச்சதுக்கப்புறம் உடனே இது படிக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சில டாபிக் அவுட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. எப்படின்னா இப்போ நாற்பது வந்து பார்த்திங்கன்னா இப்போ கொஸ்டின் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒன்று சொல்லும் பொருள் வந்து வெளியே கேட்க மாட்டாங்க. சில டாபிக் தான் வெளியே போய் கேட்பாங்க. அதாவது எந்த மாதிரி டாபிக்னா இப்போ இலக்கண குறிப்பு வந்து வெளியே போய் கேட்டாலுமே நம்ம கான்செப்ட், அதாவது ரூல்ஸ் தெரிஞ்சு நம்ம போட்டலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பழமொழி இதே மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து வெளியே போய் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இந்த அவுட் ஆஃப் போய் கேட்பாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சில இது டாபிக் போடவே முடியாது. எப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஆனால் கான்செப்ட் தெரிஞ்சால் போட்டலாம் சில டாபிக். சில டாபிக் வந்து பார்த்திங்கன்னா கான்செப்ட் தெரிஞ்சாலுமே போட முடியாத மாதிரி இருக்கும். இப்போ எப்படின்னா இந்த ஓமைன்னு ஒரு டாபிக் இருக்குது, அது வெளியே போய் கேட்டாங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சால் தான் போட முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு பெயர்லாம் இருக்கும், அதெல்லாம் வெளியே போய் கேட்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சால் தான் போட முடியும். இதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சில டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போய் கேட்டுக்க தான் செய்வாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு மூணு கொஸ்டின் தான் அப்படி இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் இது பிரித்தெழுதுக வந்து வெளியே போய் கேட்பாங்க, அது கான்செப்ட் தெரிஞ்சால் போடலாம். இதேமாதிரிலாம் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இலக்கணம் நம்ம கொஸ்டின் விடையளிப்பதை வச்சு தான் நம்மளோட வெற்றியே உறுதியாகும். அதாவது வந்து டூ ஏ மெயின்ஸில் வந்து இரு இரநூறு கொஸ்டின் மொத்தம் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணம் தான். அது தெரியும் எல்லாத்துக்கும். அவங்களுக்கும் கண்டிப்பாக இது தேவைப்படும். அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி group four group two prelims exam எழுதுவீங்களா, group two prelims group four ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணம் கேள்வி வச்சு தான் அவங்களோட வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா நைன்ட்டி நைன்ட்டி ஃபைவ் அபவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே கொண்டு வரது இந்த இலக்கண கொஸ்டின் தான். இந்த இலக்கண கொஸ்டினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கூல் புக்கில் எங்கெல்லாம் இருக்கோ ஒரு லைன் விடாமல் பார்க்கணும். அதாவது வந்து ஒரு டாபிக் எடுத்தால் அந்த டாபிக் எங்கெல்லாம் இருக்கோ அங்கே ஒரு லைன் விடாமல் பார்த்துட்டு ஓல்டு கொஸ்டின் உடனே போய் இது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு எப்படி கேட்டிருக்காங்க எப்படி படிச்சுட்டு ஓல்டு கொஸ்டின் அந்த இடத்த படிச்சுட்டு அதை வந்து சில டாபிக் மட்டும் அவுட் ஆஃப் படிக்கணும். அதை வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐ இதுமாதிரி எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா பத்து வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் வந்து பொதுத்தமிழ் கேட்பாங்க. அதுவும் இலக்கணம் பேஸில் தான் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து கேட்பாங்கன்னா இது சைக்காலஜியில் இருக்கும். அடுத்தல வந்து பார்த்தீங்கன்னா பொது தெரிவு இது ஜிகேக்கும் இதேமாதிரி நிறைய வந்து வீடியோ நான் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வச்சு அடுத்தடுத்த வீடியோ போடுறேன். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். எவ்வளோ வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய வீடியோ பார்க்கிங்க. அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிருவீங்க. அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா GROUP FOUR வருமா, குரூப் டூ வருமா அப்படிலாம் நீங்கள் நிறைய வீடியோ பார்க்கிங்க. ஆனால் இந்த வீடியோ நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணம் பற்றி ஒரு தெளிவு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் கண்டிப்பாக பண்ணுங்கண்ணா எல்லாருமே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், இருபத்தோரு டாபிக் இருக்குது, இது எல்லாத்துக்கும் தெரியும். அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இருபத்தோரு டாப்பிக்கில் எப்படி எப்படி கொஸ்டின்லாம் கேட்காங்கன்னு பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன கொஸ்டின்னா விடைகெற்ற வினாமைக்க. இந்த விடைகெற்ற வினாமைக்க எங்கெல்லாம் கேட்காங்கன்னு பார்த்துக்கோங்களேன். இது விடைகெற்ற வினாமைக்க தான். இது வந்து பார்த்தீங்கன்னா இது இது என்ன கேட்டிருக்காங்க, வினாத்தொடர் அல்லாத ஒன்றை கேட்டிருக்காங்க. வினாத்தொடர் அல்லாத ஒன்றுனா இது வந்து பார்த்தீங்கன்னா இது கற்பவை கற்ற பின்னு ஒரு கொஸ்டின் உண்டு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாரதியார் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பார். அதில் கூட விடை விடைகற்ற வினாமைக்க கேட்பாங்க. இப்போ பாருங்களேன், வானகமே இளவெயிலே மரச்செறிவே நீங்களெல்லாம் காணல் நீரோ, இந்த காணல் நீரோவில் விடை கேட்ட வினாமை கேட்டிருக்காங்களா? வெறும் காட்சி பிழைதானோ அப்படின்னு கேட்டிருக்காங்களா? அவன் போனதெல்லாம் கனவினை போல் புதைந்தொழிந்தே போனதனால் நானும் ஒரு கனவோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மூணு கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க பாருங்க. அதை வானகமே இங்கே பாருங்க, காணல் நீரோ, இது பாருங்க காட்சி பிழைதானோ கொஸ்டின் மார்க்கு, நானும் ஒரு கனவோ கொஸ்டின் மார்க். ஆனால் வானகமே இளவெயிலே மரச்செறிவே வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் மார்க்கா இல்லை, அது வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் மார்க் கிடையாது. இல்லை எனக்கு போனதெல்லாம் நானும் ஒரு கனவோ, இது கொஸ்டின் மார்க்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் கூட விடை கட்டுற நம்ம கேட்பாங்க. இதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டாப்பிக்லையும் எப்படி எப்படி கேட்பாங்கன்னு நான் சொல்லுவேன், சரிங்களா? நம்ம ரெண்டு டாபிக் நடத்தி போட்டிருக்கோம். வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கவிமணி, கவிமணியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லும் இதுக்கு மேலே படிக்க முடியாத மாதிரி நம்ம நடத்தி போட்டிருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு ஐநூறுல பாடல் பிரித்து படிக்கிறது எப்படி எல்லாமே நிறைய டெக்னிக்கல் சொல்லி கொடுத்துருப்பேன். அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோட கடைசியில் வச்சிருக்கேன், கண்டிப்பாக பார்க்காதவங்க பாருங்கள். அடுத்தால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐநூறுல வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருள்லாம் தனியெல்லாம் படிக்கணும்னு நினைக்காதீங்க. நீங்கள் சொல்லும் பொருள் தனியாக படிக்கணும்னு வச்சிங்களேன் என்ன ஆகும் தெரியுமா? அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைம் எக்ஸ்ட்ரா ஆகும். அது போக வந்து பார்த்தீங்கன்னா பாடலோடி சொல்லும் பொருளை சேர்த்து படிச்சிருங்க. அது நான் அதுதான் சொல்லிக் கொடுத்துருப்பேன் எப்படின்னு. அப்படி படிச்சீங்கன்னா வச்சுங்களேன், தனியாக வந்து சொல்லும் பொருள் படிக்காண்டா நிறைய மலிவு தெரியாது. ரொம்ப படிக்கணும்னு சொல்லும் பொருள் சிக்ஸ்த்துலேயும் டுவெல்த்து நியூ புக் ஓல்டு புக் படிக்க எவ்வளோ கஷ்டம், எரிச்சலாக வரும். ஆனால் பாடலோடி நீங்கள் படிச்சீங்கன்னா என்ன ஆகும், பாடல் லைனும் ஞாபகம் வந்துடும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அப்படி படிங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா பாடல் எல்லாம் நாங்கள் பிரித்து கொடுத்துருப்போம், சரிங்களா? அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடுறேன். ஜிகேக்கும் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். மேக்ஸுக்கும் ட்ரிக்ஸ்லாம் சொல்லித்தரேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் நிறைய பேர் பண்ணுறீங்க பண்ணியிருக்கீங்க. இண்டிவிஜுவல் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, வாழ்த்துக்கள். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா படிக்க ஆர்வம் நல்லா தெரியுது. நோட்ஸ் எடுத்து கூட நான் நேரம் தான் இது பிடிஎஃப் கொடுத்தாலுமே நீங்களே நோட்ஸ் எடுத்து படிக்கிங்க, ரொம்ப மகிழ்ச்சி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ டா இவ்வளோ டேஸ் எடுத்துக்கிட்டாங்கன்னு நீங்கள் சொல்றீங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பருக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக நடத்தி தரேன்னு சொல்லிட்டேன். இதை வந்து எடுத்துக்கிட்டு நீங்கள் ஒரே நாள் ஆறு டாபிக் கொடுத்தா என்ன செய்வீங்க? பிடிஎஃப் வாங்குவீங்க, வீடியோ பார்க்க மாட்டீங்க, பிடிஎஃப் வாங்குவீங்க, என்ன செய்வீங்க தெரியுமா? அது ஓரமாக போடுவீங்க, படிக்க மாட்டீங்க. அதாவது பீலிப்பை சாகாட சிறுபண்டம் சால மிகுத்து பெயின் அது மாதிரி ஆயிரும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு டிசம்பர் மாதத்துக்குள்ளே முடிச்சு தரேன்னு சொல்லியிருக்கேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்னா படிக்க முடியாது. அதாவது நீங்கள் தமிழ் மட்டும் தான் படித்தா மட்டும் தான் வேலைக்கு போக முடியும்னு நினைக்கிங்க. அப்படிலாம் கிடையாது. ஜிகேயும் படிக்கணும். தமிழுக்கு டெய்லி இவ்வளோ நேரம்னா இவ்வளோ நேரம் தான். அதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி எடுத்து போட்டுக்கனா ஒரு மூணு நாள் கழிச்சு ரெண்டாவது வீடியோ போடுறதுனா என்ன செய்யணும், அந்த மூணு நாளுக்குள்ள அந்த படிச்சது வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் தமிழ் படிச்சிங்கன்னா அந்த அரை மணி நேரம் இன்றைக்கி படிச்சா ஐநூறு படிச்சிங்களா, நாளைக்கு அந்த ஐநூறு அரை மணி நேரம் ரிவிஷன் பண்ணுங்களேன். அடுத்த மூணாம் நாள் அதை லேசாக பாருங்கள், பத்து அஞ்சு நிமிஷம் ஆகும். இப்படி படிச்சிட்டிங்கன்னா அந்த ஐநூறு ஃபுல் கவர் ஆயிரும். அடுத்த நாள் வந்து அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புது டாபிக் போடல அதை படிங்க, அப்புறம் தான் மறக்காமே இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படிக்கணும் படிக்கணும்னு நினச்சிக்கிட்டு பழசு மறந்துடுறீங்க, அதுதான் உங்களுக்கு தப்பு. இலக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொரு டாபிக் கண்டிப்பாக நடத்த போகணும். டிசம்பர் முப்பத்தொன்னில் கண்டிப்பாக நடத்திடுவேன். நோட்ஸ் வந்து தந்துடுவேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேடவே வேண்டாம். நீங்கள் தனியாக போய் படிக்கணும் படிக்கலாம், எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி தந்துடுறேன். இதில் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொது அறிவு வேர் டு ஸ்டடி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து போடுறேன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்தடுத்த இதில் இப்போ அறிஞர்கள் தொண்டில் வந்து பார்த்தீங்கன்னா கவிமணி மட்டும் தான் நடத்திருக்கோம். இலக்கியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு மட்டும் தான் நடத்திருக்கோம். அடுத்து வந்து ஓல்டு கொஸ்டின் வந்து என்கிட்ட வந்து ஒரு ஐம்பத்தெட்டு செட்டு இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பத்தொம்பது பத்தொம்போது எலிஜிபிலிட்டி அது வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு முப்பத்தெட்டு செட்டு இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்து தான் ஓல்டு கொஸ்டின் எடுத்திருப்பேன், சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டாபிக் வந்து இலக்கணத்தில் என்னது இருக்குன்னா பொருத்துதல், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், இப்படி இருக்குது. நூல் நூலாசிரியர் இருக்குது. இது எங்கனான்னு கேட்பாங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து சொல்லும் பொருள் தான் கேட்பாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது இலக்கணத்தில் பொருத்துதல் இருக்கலாம். அந்த பொருத்துதல் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணத்தில் கேட்கலாம், உரைநடையில் உள்ள ஆசிரியர்கள் கேட்கலாம், இல்லைன்னா உரைநடையில் வந்து பார்த்தீங்கன்னா எதுனாலும் கேட்கலாம். இப்போ பாருங்களேன், சொல்லும் பொருள் கேட்டிருக்காங்க, சரியான இணைய இப்படிலாம் கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்கள், பாடல் லைனை கொடுத்துட்டு இதில் சொல்லும் பொருள் கேட்காங்க. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி படிச்சா தான் சரியாக வரும். இப்போ இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா தீன் அப்படின்னு இருக்குன்னு, தீன் அப்படின்னு இருந்தால் மார்க்கம்னு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதை வச்சே நான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கே வருது, சீராபுராணத்தில் உள்ளது நான் கண்டுபிடிச்சிருவேன். அதேமாதிரி தான் அதுக்கு தான் சொல்லிட்டேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருள் வந்து இப்படி படிச்சீங்கன்னா நல்லது. தனியாக போய் படிக்கணும்னு நினைக்காங்க. தனியாக வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ மெயின்ஸ் படிக்கிறவங்களுக்கு தனியாக தான் படிக்கணும். ஏன்னா வழியில் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா கோர்வையாக எல்லாம் எடுத்து போடுறேன், சரிங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. யார் யாரும் புதுசாக இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்க, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டாபிக்ல தான் பொருத்துதல். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸ் படித்தோம்னா மிஸ் பண்ணிடுவோம். ஆனால் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் எடுத்தாரேன் உங்களுக்கு. இப்போ வந்து பாருங்க, இது வந்து பொருத்துதல் தான். இது வந்து நீங்கள் இலக்கணத்தில் சார் நீங்கள் ஐவகை டாபிக் ஐவகை இலக்கணத்துலலாம் உள்ளது அப்படின்னு நீங்கள் சொன்னாலுமே இது வந்து பார்த்தீங்கன்னா கேட்கலாம். கொஸ்டின் கேட்கக்கூடாதுலாம் கிடையாது. அதை வந்து திருக்குறளில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குது. இதுமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க, சரிங்களா? அடுத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பொருத்துதல் தானே புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர். இந்த புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர் வந்து சொல்லும் பொருள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியே போய் கேட்க முடியாது. ஏன்னா ஸ்கூல் புக்கில் உள்ள சொல்லும் பொருள் தான் கேட்டாகணும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க உண்டு, யார் ஆழ்வார்கள் உண்டு. ஆழ்வார்கள் எழுதின நூல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப்ல போய் கேட்க தான் செய்வாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சில டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போய் கேட்பாங்க. ஆனால் அதுக்குமே வந்து வந்து நான் நோட்ஸ் எடுத்தாரேன் உங்களுக்கு. அதை நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் எடுத்து தான் வச்சிருக்கேன். அப்டேட் பண்ணணும். அப்டேட்னா என்ன, நான் படிக்கும்போது எடுத்தேன். அதை வச்சு தான் மூணு தடவை தொண்ணூத்தஞ்சு மேலே எடுத்தேன். இப்பவும் கடைசி ரெண்டு தடவை போய் எழுதி பார்த்தேன், அதுலேயும் தொண்ணூத்தஞ்சு எடுத்தேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும்னா இந்த தொண்ணூத்தஞ்சு மேலே எடுக்க ஈஸி தான். அதுக்கு என்ன செய்யணும்னா ஸ்கூல் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டாபிக் எடுத்தோம், அந்த டாபிக் எங்கெல்லாம் இருக்கும் ஃபுல்லுத்தையும், அதாவது அறிஞர்கள் தொண்டில் இருக்கும், உரைநடையில் இருக்கும், மொழித்திறன் பயிற்சியில் இருக்கும், புக் பேக்கில் இருக்கும், எங்கனாலும் இருக்கும். அங்கே போய் படிச்சுட்டு உடனே ஓல்டு கொஸ்டின் பார்க்கணும், உடனே டெஸ்ட் போடணும். இப்படி பண்ணிங்கன்னா ஒரு கம்ப்ளீட்டாக படிக்கணும். அப்படின்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது. இப்போ பாருங்களேன், இந்த சின்னூல் இது என் பேருடைய இலக்கண நூல் எதுன்னு கேட்டிருக்கு, எந்த நூலோட இலக்கண பேருன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டாப்பிக்கில் உள்ளதான். இது வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப்ல தான் உள்ளது. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு தமிழ்லாம் இருக்குது. இது எங்கெல்லாம் இருக்கும் எல்லா இடத்துலையும் எடுத்து வந்துருந்தேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படித்தா மட்டும் போதும். இப்போ பாருங்க, அறிஞர்கள் தொண்டில் கூட கேட்காங்க பாருங்க. அறிஞர்கள் தொண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நூல் நூலாசிரியர் கேட்பாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேனாலும் கேட்கலாம். அதனால் நம்ம தான் படிக்க தான் செய்யணும். கரெக்டாக படித்தோம்னு வச்சுக்கோங்களேன் சரியாக வந்துடும், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா மொழித்திறன் பயிற்சியில் வாழும் வள்ளுவம்னா என்னது, இதுமாதிரி பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப்லேயும் பாருங்களேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வாழும் வள்ளுவம் வந்து பார்த்திங்கன்னா அவுட் ஆஃப் தான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா மொழித்திறன் பயிற்சியில் இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருளை நீங்கள் எப்படிலாம் படிக்கணும்னா அந்த ஃபஸ்ட்டு இதில் பொருத்துதல் அந்த முதல் டாபிக் எப்படி படிக்கணும்னா சொல்லும் பொருள் படிக்கலாம். பாடல் வந்து பார்த்தீங்கன்னா பொருத்துதல் இருக்கலாம். பொருத்துதல் நூல் நூலாசிரியர் கேட்பாங்க, சொல்லும் பொருளை பொருத்துதல் கேட்பாங்க. இலக்கணத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஓசை இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எதுகை மோனை ஏபு இதில் வந்து பார்த்தீங்கன்னா எதாவது கொடுத்துட்டு இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக பொருத்துக்கள் கேட்பாங்க. உரைநடை மேற்கோள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கவிமணி மேற்கோள், பாரதியார் மேற்கோள், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் மேற்கோள் இப்படி கொடுத்துட்டு இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா பேரை கொடுத்துட்டு அந்த சைடு மேற்கோள் கொடுக்கலாம். இப்படி பொருத்துக்கள் கேட்கலாம். அதை வந்து பார்த்தீங்கன்னா செய்யுள்ள மேற்கோள் கொடுக்கலாம். இப்போ கலித்தொகை, புறநானூறு இப்படி நாலு இதை நூலில் கொடுத்துட்டு இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா அதோட மேற்கோள் கொடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இது எங்கேருந்து கேட்டிருக்காங்க, நம்ம இது இருக்குல்ல நாட்டுப்புற பாடல், அதுலேருந்து கேட்டது. நாட்டுப்புற பாடலில் அவங்க எழுதுகிற நூல் நூலாசிரியர் கேட்டிருக்காங்க. இது நாட்டுப்புற பாடலில் இந்த இவங்க பேர்லாம் இருக்காது, ஆனால் இவங்க முக்கியமான ஆள் நாட்டுப்புற பாடலில். அப்போ அவங்களோட நூல் நூலாசிரியர் கேட்டிருக்காங்க. இது வந்து அவுட் ஆஃப்ல கேட்டது. அதனால இந்த நூல் நூலாசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப்ல கேட்கலாம். அதை மேக்ஸிமம் நம்ம கவர் பண்ண முடியும். ஆனால் ரொம்பவும் டீப்பாக போய் கவர் பண்ண முடியாது. அப்படி படிச்சிங்கன்னா அதுக்கு நீங்கள் ப்ரொஃபஸரை தான் ஆகணும், படிச்சுக்கிட்டே தான் இருக்கணும் கடைசி வரைக்கும். இப்போ அங்கே இது வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப்ல கேட்டது தான் நூல் நூலாசிரியரில். கொத்தமங்கலம் சுப்பு இது வந்து பார்த்தீங்கன்னா இசை சார்ந்த நூல். இது வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் போடுறதுனா கஷ்டம். நம்ம வந்து இப்போ படித்து வச்சு போடலாம். அதனால வந்து ஒரு மூணு கொஸ்டின் தான் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும் இலக்கணத்தில். அது வந்து நம்ம லக்கு தான். சில ஸ்கூல் புக்லேருந்து அப்படி கேட்டாங்க ஃபுல் கொஸ்டின் நம்ம அடிச்சிடலாம். ஆனால் இது வெளியே போய் கேட்டாங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மீதிலாம் பிரச்சனை கிடையாது. இது தொடர்ந்து குறிப்பிட்ட சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூல் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கென்ன இருக்கும், குறிப்பிட்ட இடத்துலலாம் கிடையாது, எல்லா இடத்துலையும் இருக்கும். எங்கெல்லாம் இருக்கும்னா இங்கே நம்ம இதில் இருக்கும். எங்கன்னா மொழித்திறன் பயிற்சியில் இருக்கும், அது புக் பேக்கில் இருக்கும், புக் பேக்கு பின்னாடி இருக்க மொழித்திறன் பயிற்சியில் இருக்கும், அதை வந்து உரைநடையில் இருக்கும், அதை வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் குறிப்பு நூல் குறிப்பில் இருக்கும். எது எங்கே இருக்குது, ஆசிரியர் குறிப்பு நூல் குறிப்பில் இருக்குது. அடுத்து வந்து உரைநடையில் இது பாருங்கள், பின்னாடி மொழித்திறன் பயிற்சியில் லெவல்த்து டுவெல்த்தில் அந்த தமிழ் பதிப்புகளின் தலைமகன்னா யார், அது அப்படி இருக்குது. அப்போ எங்கெல்லாம் படிக்கணும்னு தெரியணும். இது வந்து பார்த்திங்கன்னா புலநூல் அந்தலன்னா இது எங்கே இருக்குது, இது வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் குறிப்பில் இருக்குது. எங்கே இருக்குது, ஐங்குநூறில் ஆசிரியர் குறிப்பில் இருக்குது. கபிலரை பற்றி இருக்கிறதுல இருக்குது. இப்போ நாட்டுப்புறவின் தந்தைன்னு இருக்குது. இது நான் வானமலைன்னு இருக்குது. இது எங்கே உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது நாட்டுப்புற பாடலில் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. அப்போது வந்து பார்த்தீங்கன்னா இது புதுநெறி கண்ட புலவர்னு இது எங்கே சொல்லியிருக்காங்க, இது மொழித்திறன் பயிற்சியில் அங்கே பின்னாடி இந்த இதில் இருக்கும் பாருங்கள், எங்கள் வள்ளலார் படத்தில் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்படி எங்கெல்லாம் இருக்கோ அங்கே எல்லா இடத்துலையும் இருந்து படிக்கணும். இந்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த கடைசி நடந்த குரூப் டூ எக்ஸாம் கேட்டிருந்தாங்களா, இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஆப்ஷன் வச்சு பன்மொழி புலவரும் சொல்லின் செல்வரும் வச்சு போட்டுடலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த புதுசாக கேட்டிருக்காங்க பாருங்க, தமிழ் தூதரும் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பாலராவாயான் அப்படின்னு அதுவும் கொடுத்துருக்காங்க. ரா தன்னை அடிகளையும் இது திருஞான சம்பந்தரையும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து கேட்டிருக்காங்க. இதே மாதிரி அவுட் ஆஃபில் கேட்க தான் செய்வாங்க இந்த டாபிக். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்க பாவலர் மணி வச்சு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் குறிப்பில் தான் உள்ளது. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடமொழியால் குறிக்கப்படும் நூலும் அப்படி தான். ஸ்கூல் புக்கில் உள்ளதை படிக்கணும் ஃபஸ்ட்டு. இப்போ என்னென்னா எல்லா இதுக்கும் ஃபஸ்ட்டு கண்டிப்பாக ஸ்கூல் புக்கு தான் படிக்கணும். நீங்கள் ஸ்கூல் புக்கை படிச்சிட்டுக்கு அப்புறம் தான் அதுக்கப்புறம் ஓல்டு கொஸ்டின் படிங்க, அதுக்கப்புறம் அவுட் ஆஃப் சில டாபிக் படி படிக்கணும். பிரித்தெழுதுக்கெல்லாம் எப்படி கான்செப்ட் தெரியணும் உங்களுக்கு. கான்செப்ட் தெரிஞ்சுட்டு வச்சுங்க, இப்போ புணர்ச்சி புணர்ச்சி தெரிஞ்சிட்டுனா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டலாம். அவுட் ஆஃபில் கேட்டாலும் போட்டலாம் இதேமாதிரி டாபிக்லாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் படிக்கணும்னா இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னா புக் பேக்கில் இருக்குது. அப்படி புக் பேக்கில் உள்ளது, சரிங்களா? இது புக் பேக்கில் அப்படி டேரெக்டாக இருக்குது. அப்போ புக் பேக்கில் உள்ளது படிக்கணும், எங்கேயுமே விட்டுறக்கூடாது. நான் எங்கேயுமே விட்டுருக்க மாட்டேன். புக் பாருங்க, புக் பேக்கில் இருக்கா, M plus them M plus Tamil plus நான் புக் பேக்கில் உள்ள கொஸ்டின் அப்படி இருக்கா. இதுமாதிரி புக் பேக்கில் படிக்கணும். அடுத்த மொழித்திறன் பயிற்சியில் இருக்கும், புணர்ச்சியில் கொடுத்துருப்பான். அடுத்த ஸ்கூலில் புக்கில் எங்கெல்லாமும் நிறைய இடத்துல கொடுத்துருப்பான். எல்லா இடத்துலையும் கோர்வையாக படித்தா தான் இந்த கொஸ்டின் எடுக்கும். இப்போ பாருங்க, இது கண்டெடுக்கப்பட்டுள்ளன எல்லாமே ஓல்டு கொஸ்டின் தான். கண்டெடுக்கப்பட்டுள்ளன இது வந்து பார்த்தீங்கன்னா மொழித்திறன் பயிற்சியில் கேட்ட கொஸ்டின். அதுமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவை இது இதான் இப்போ கடைசி நடந்த எக்ஸாம் குரூப் டூவில் கேட்டால் அம்சல சோதி எங்கே இருக்குன்னா ஐநூறுல வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருள் கூட சேர்த்து இருக்கும். ஆ அப்படி படிக்கணும். இது எங்கே இருக்குன்னா இது ஸ்கூல் புக்கில் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பாடலில் பிரித்து படிச்சிருந்தீங்கன்னா இதை படிச்சிடலாம். அதனால் நான் பாடல் பிரிச்சும் தான் நான் நடத்தியும் போடுறேன். அதனால் கரெக்டாக பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த எதிர்ச்சொல், இது வந்து சொல்லும் பொருள் தெரிஞ்சால் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போட முடியும். இப்போ ஒரு சொல் கேட்காங்களா, அதுக்கு சொல்லும் பொருள் தெரியணும். அப்போ தான் ஆப்போசிட் இது தெரியும். இதுக்கும் பாருங்கள் புக் பேக்கில் இருக்கும், அது மொழித்திறன் பயிற்சியில் இருக்கும். இதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டாப்பிக்கும் எல்லா இதுலேயும் இருக்கும். நான் கோர்வே எடுத்தாரேன், நீங்கள் படித்தா மட்டும் போதும். நீங்கள் எப்படின்னா உங்கள் ரெஸ்பான்ஸ் வச்சு தான் நான் வந்து எடுத்து எடுத்து வீடியோ போடுவேன். அப்படி இல்லைன்னா நான் வீடியோ மட்டும் எடுத்து போட்டுட்டு என்ன செய்வோம்னா, படிக்கிறவங்க மட்டும் எனக்கு நிறைய பேர் வந்து இண்டிவிஜுவலாக வந்து பர்சனலாக மெசேஜ் பண்ணி கேட்காங்க, அவங்களுக்கு மட்டும் சென்ட் பண்ணிகிட்டே இருப்பேன் வீடியோ. நீங்கள் படிச்சீங்கன்னா ஃபுல் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தோரு டாப்பிக்குமே நல்லா தரமாக போடுவேன். நம்ம போட்டாலே வீடியோ தரமாக தான் போவோம். தோன்றின் புகழோ தோன்று அஃதில்லார் தோன்றலின் தோன்றாமை நன்றுன்னு ஐயா வள்ளுவர் ஐயா சொல்ல வாக்குப்படி தான் நம்ம வந்து பார்த்தா எந்த செயலுமே செய்வோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அரும்புதல்னு இருக்குது. இதோட எதிர்ச்சொல் எங்கன்னு கேட்காங்க, மேலிதழ். இது எங்கே இருக்குன்னா சொல்லும் பொருள் வந்து பார்த்தீங்கன்னா லெவல்த்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்பது எடிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்கும். எதுனா இந்த பாடல் இருக்கும், எதுனா நீலகேசி பாடல் இருக்கும். அந்த நீலகேசியில் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து தூக்கியிருப்பாங்க, இப்போ கிடையாது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருள் படிச்சிருந்தீங்கன்னா அதுக்கு ஆப்போசிட் தான் இது, சரிங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நனைந்த உலகம் உலகம்னா என்னது, அகன்ற உலகம், இது பெரிய உலகம். அப்புறம் இதுக்கு வந்து ஆப்போசிட் என்னது, நனைந்த உலகம் எதிர்ச்சொல் என்ன சிறிய உலகம். இது வந்து சொல்லும் பொருள் தெரிஞ்சால் தான் ஆப்போசிட் நம்ம போட முடியும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதேமாதிரி ஆப்போசிட் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளையும் கேட்பாங்க, சொல்லும் பொருள் அது ஆப்போசிட் கேட்பாங்க. இதேமாதிரி திருக்குறள் வந்து நிறைய இடத்துல யூஸ் ஆகும். நான் சொல்லியிருப்பேன், ஒரு வீடியோ போட்டிருப்பேன் பாருங்க, ஃபஸ்ட் வீடியோவே அதான் போட்டிருப்பேன். திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணத்தில் ஒரு பதினஞ்சு விதமான டைப்லையும், அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு விதமான டைப்பு, அது போக வந்து பார்த்தீங்கன்னா இது அதிகாரம் வயசில் ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பத்து விதமான டைப்பு, இத்தனை விதமான டைப் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள் கேட்காங்கன்னு போட்டிருப்பேன். திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக போடலாம். திருக்குறள் நம்ம ஈஸியாக போடுறோம், நம்ம ஸ்டூடெண்ட்லாம் ஈஸியாக போட்டுருவாங்க. அதை வந்து பொருந்தாச்சொல். இந்த பொருந்தாச்சொல் வந்து படிக்கணும்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி படிக்கணும்னா ஓவரால் எல்லாம் கவர் பண்ணால் தான் அந்த பொருந்தாச்சொல்லை போடவே முடியும். அதாவது இலக்கணம் எதுக்கு வடிவமைச்சிருக்காங்க நீங்கள் சொல்லுங்களேன். இலக்கணம் வடிவமைத்த காரணமே வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உரைநடை, செய்யுள் இதெல்லாம் வந்து எப்படி படிக்கணும் அதுக்காண்டி தான் இலக்கணம் வடிவமைச்சது, அதுக்காண்டி தான் தவிர வேறு எதுக்கும் கிடையாது. இலக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை நீங்கள் வந்து என்ன செய்வீங்க, செய்யுள்லாம் ஒழுங்காக படிக்காமல் சும்மா லேசாக ஷார்ட்கட் வச்சு படிச்சுட்டு போயிருவாங்க. இது வந்தது இது வந்தது இது வந்து இங்கணும் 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 சொல்லிட்டு போயிருங்க. இந்த சொற்களை ஒழுங்குபடுத்துக்க எதுக்கு வச்சிருக்காங்க, நீங்கள் அப்போ தான் அந்த ஃபுல் லைன் படிப்பீங்கன்னா அதுக்கு அது வச்சிருக்காங்க. அது மாதிரி தான் இந்த பொருந்தாததும் அப்படி தான். இது இலக்கணத்தை கேட்பாங்க, எல்லா இதுலையும் கேட்பாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை விட்டு தாண்டியே போகக்கூடாது, அப்படி வந்து படிக்கணும். அப்படின்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக, அதாவது ஓல்டு கொஸ்டின் தனியாக படிக்கணும்னு நினைக்கக்கூடாது, எல்லாமே அப்பப்போ படிச்சிடணும். இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தாது தான். இது எங்கே உள்ளது? ஐவகை நிலத்தில் உள்ள கருப்பொருள். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுலையும் கேட்கலாம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொருந்தாத டாப்பிக்கும் இந்த சொற்களை ஒழுங்குபடுத்துக்கையும் இருக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு இது கூட லிமிட்டை வந்து பார்த்தீங்கன்னா அடக்கவே முடியாது. ஏன்னா அது வந்து பெரிய வாஸ்ட்டான டாப்பிக்கு. நீங்கள் எல்லா டாப்பிக்கும் இருபத்தோரு டாபிக் படிச்சீங்கன்னா இந்த டாபிக் போட்டலாம், சரிங்களா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சந்திப்பிழை, இந்த சந்திப்பிழையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் தான். வல்லின மிகவும் வல்லின மிகா படிச்சுட்டு அதை ஒருமை பன்மையை படிக்கணும். மரபு பிழை படிச்சிங்கன்னா வலு சொற்கள், பிறமொழி சொற்கள் இதெல்லாம் நீக்கிட்டு படிச்சுக்கணும். ஸ்கூல் புக்கில் எங்கெல்லாம் இருக்குன்னு ஒரு இடத்துல இருக்காது. ஒரு எங்கே வரும், ஓரு எங்கே வரும், அதான் அது அஃது எங்கே வரும், தான் எங்கே வரும், தம் எங்கே வரும், அன்று எங்கே வரும், அல்ல எங்கே வரும், இதேமாதிரிலாம் படிக்கணும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் படிச்சுட்டு கான்செப்ட் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் எப்படி கொஸ்டின் கேட்டாலும் போடலாம். அது அந்த மரபு பிழை இருக்குது. இந்த மரபு பிழை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படித்தா தான் போட முடியும். அதை வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த இந்த வீடியோ கடைசி ஒன்று சொல்லியிருக்கேன், படித்தா போடுறது டாபிக் எழுதி இருக்குது, கான்செப்ட் தெரிஞ்சால் போதும். அதை வந்து வச்சு எப்படி கொஸ்டின் கேட்டாலும் போட்டலாம். அது எந்த டாப்பிக்கு. அடுத்தால வந்து பார்த்தீங்கன்னா சில டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லாத்தையுமே படித்தா தான் அந்த டாபிக் போட முடியும். அது இந்த டாப்பிக்கும் அதுவும் நான் சொல்லுவேன், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வலு சொற்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வலு சொற்களை வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப முக்கியமானது. இங்கே வர ஒரு செகண்ட், செல்லில் தான் வீடியோ எடுக்கிறனால கொஞ்சம் செல்லு மக்கர் பண்ணுது. பிறமொழி சொற்கள், இந்த பிறமொழி சொற்கள் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து புக்கில் இருக்கும், லெவல்த்து டுவெல்த்தில் இருக்கும். இதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் ஒன்று எக்ஸாமில் கூட கேட்டாங்களா, ம் புரோட்டோகால்னா இது அப்படின்னு கேட்டாங்களா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது? ஆ டுவெல்த்து ஓல்டு புக்கில் இருக்குது. இந்த பாருங்க, இது இப்படிலாம் கேட்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து ஓல்டு புக்கில் இருக்குது. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் இருக்குது எல்லாமே நான் எடுத்து வந்துருந்தேன். நீங்கள் படித்தா மட்டும் போதும், சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீ இதெல்லாம் பிரித்து எழுதுறது இப்போ பாருங்க, இதெல்லாம் முன்னாடி உள்ள டைப்பில் கேட்டாங்க, இப்போல்லாம் இப்போ கேட்கல. எப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருளை கொடுத்துட்டு அந்த சொல்லும் பொருளுக்குள்ளே இங்கிலீஷ் கேட்டிருந்தாங்க. இப்போலாம் ஸ்கூல் புக்கில் என்ன இருக்கோ அது மட்டும் தான் கேட்டிருக்காங்க. இந்த ஒலி வேறுபாடு, ஒலி வேறுபாடு முதல்ல எல்லாமே ஸ்கூல் புக் தான் ஃபஸ்ட் படிக்கணும். அதுக்கப்புறம் வந்து அவுட் ஆஃப்ல போய் படிக்கணும். அடுத்தல வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு கொஸ்டின் படிக்கணும். இப்படி படித்தா தான் வரும். இந்த ஓரெழுத்து ஒன்றுலாம் வந்து படிக்க வேண்டிய டாப்பிக்கு, படித்தா தான் போட முடியும். இப்போ கைனா ஒழுக்கம் தெரிஞ்சால் தான் போட முடியும். பேனா மேகம் இப்படி தெரிஞ்சால் போட முடியும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் இருக்கும், செவன்த்து புக்கில், அதுதான் படிப்பீங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வெளியும் கேட்கணும் கேட்கலாம். அதாவது இதுக்கு முன்னாடி கேட்டிருக்காங்க நிறைய எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா பழசில் கேட்டிருக்காங்க. இப்போ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பது எடிஷனுக்கு முன்னாடி நம்ம இப்போ தான் புக்கு போடுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓரெழுத்து மொழி கிடையாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது வெளியே தான் போய் கட்டியிருந்தாங்க. அதான் இந்த செவன்த்து புக்கில் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் எந்தெந்த டாபிக் வெளியே வெளியே போய் கேட்கறாங்கன்னு தெரிஞ்சு படிக்கணும். எல்லா டாப்பிக்கும் வெளியே போய் படிக்கக்கூடாது. எது தேவை உள்ள டாபிக் மட்டும் தான் வெளியே போய் படிக்கணும். அதாவது வேர்ச்சொல், இந்த வேர்ச்சொல்லாம் கான்செப்ட் தெரிஞ்சால் நீங்கள் போட்டுகிட்டே இருக்கலாம். இது எங்கே இருந்து கேட்பாங்க? பகுபத உறுப்பிலக்கணம் இருக்குது. இந்த பகுபத உறுப்பிலக்கணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பகுதி இருக்கலாம், இதுதான் வேர்ச்சொல். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பயின்றான், இதோட பகுதி என்னது? பயில். அடுத்தது சென்றான், இதோட பகுதி என்னது? செல். நொந் நொந்தான், இதோட பகுதி வேர்ச்சொல் என்னதுன்னா நோ, இதே தான் இருக்குது. இதே தான் கேட்டால் இந்த தடவை கேட்டால் நைன் தான் அப்படின்னு கொடுத்தானா குரூப் டூவில் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாதி பேர் தப்பாக போட்டுப்பீங்க, பாதி பேர் கரெக்டாக போட்டுப்பீங்க. நைன் தானோட வேர்ச்சொல் இது நை, இதுதான் இது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பகுதி தான் தெரியணும். அதை வந்து பார்த்தீங்கன்னா வேர்ச்சொல் கொடுத்து வினைமுற்று வினையச்சம் வினையாளன் பேர் ஒரு தொழில் பேர் உருவாக்குதல். இதெல்லாம் வந்து இலக்கண குறிப்பு தான். இது தெரிஞ்சு ஈஸியாக போட்டலாம். அதான் வேர்ச்சொல் வச்சுட்டு இது எது நடந்துன்னா என்னது வினையச்சம், நடந்தனா பேரச்சம், நடத்தல்னா தொழில் பேர், நடந்தானா என்னது வினைமுற்று. இது நான் நடத்தி ஈஸியாக போடுறேன் உங்களுக்கு. இந்த எல்லாமே இலக்கண குறிப்புலாம் ஈஸியாக கான்செப்ட் ரூல்ஸ் தான் தெரிஞ்சுதுன்னா நீங்கள் போட்டுகிட்டே இருக்கலாம். அதான் உடனே என்ன செய்யணும், ஸ்கூல் புக்கில் அதை வந்து இதெல்லாம் கான்செப்ட் ரூல்ஸ் தெரிஞ்சு ஸ்கூல் புக்கில் வினைமுற்று என்னெல்லாம் இருக்குது அதை ஃபுல்லையும் பார்க்கணும். வினைமுற்று பார்த்து அது வந்து ஓல்டு கொஸ்டின் வினைமுற்று என்னெல்லாம் கேட்டிருக்கான், இப்படி படிக்கணும். இதே மாதிரி எல்லா டாபிக்கும் நீங்கள் படிச்சீங்கன்னா ஈஸியாக இருக்கும். அகரவரிசைப்படி ஸ்கூல் புக்கில் உள்ளதான் டேரெக்டாக இதெல்லாம் ஸ்கூல் புக்கு, இது ஸ்கூல் புக்கு, இது ஸ்கூல் புக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கான்செப்ட் தெரிஞ்சாலே போட்டுடலாம். இதெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா இந்த கான்செப்ட் வந்து இதே மாதிரி சொற்களை ஒழுங்குபடுத்த இதுதான் வந்து முக்கியமான டாபிக். இது வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறளில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கடைசி வந்து குருஃபோல் கேட்டது இகழ்வேந்தார் சேர்ந்து ஒழுகுவார் அப்படின்னு ஒரு திருக்குறளை வச்சு கேட்டிருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது உரைநடையில் ஏதாவது ஒரு லைனை கொடுக்கலாம், இலக்கியத்தில் ஏதாவது ஒரு லைன் கொடுக்கலாம், துணை பாடத்தில் ஒரு லைன் கொடுக்கலாம், இலக்கணத்தில் விதி கொடுக்கலாம். இதெல்லாம் இப்படிலாம் கேட்டிருக்காங்க நிறைய எக்ஸாமில் ஒரு சொற்களை ஒழுங்குபடுத்துக்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு ப்ளஸ் ஒரு இங்கே ஒரு முப்பத்தெட்டு கொஸ்டின் எல்லாம் அனலைஸ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா நோட்ஸ் எடுத்து எல்லாமே வச்சுருக்கேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்ஸே ஆகாது. இதுதான் இப்போ திருக்குறளில் சொற்களை ஒழுங்குபடுத்த கேட்டிருக்காங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தனியாக போய் படிச்சீங்கன்னா எவ்வளோ தான் நோட்ஸ் தந்துடுவாங்கன்னு சொல்லுங்கள், யாராலுமே தர முடியாது. திருக்குறள் எல்லாம் படிக்கணும், அப்போ இலக்கிய லைன் கேட்பான், எங்கே கேட்பான்னு எப்படி தெரியும்? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டாபிக் ஒரு ரெண்டு டாப்பிக்கும் அப்படி இருக்குது. மீதி டாப்பிக்லாம் ஈஸியாக தான் இருக்கும். பேச்சொலி வகையறிதல் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் உள்ளது தான். இலக்கண குறிப்பு, இலக்கண குறிப்புக்கு கான்செப்ட் தெரிஞ்சாலே போதும், ஸ்கூல் புக்கு பார்த்தா போதும், ஈஸியாக படிச்சிடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விடைக்கேற்ற வினாமிக்க. இந்த விடைக்கேற்ற வினாமிக்க அப்படி தான் உரைநடையில் கேட்பாங்க, இலக்கண விதியில் கேட்பாங்க, இப்படி எங்கனாலும் கேட்பாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து காரணமாக வந்து என்னன்னா ஸ்கூல் புக் இருக்கலாம். இந்த ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு அதை வந்து ஓல்டு கொஸ்டின் தான் ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போ எப்படி நீங்கள் மேக்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா படித்தாதான் மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போட்டால் பார்த்தா தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் மார்க் எடுக்க முடியும், இல்லைன்னா எடுக்கவே முடியாது. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணத்துக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஎன்பிஎஸ்சியோட ஓல்டு கொஸ்டின் கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணாதான் எடுக்க முடியும், இல்லைனா எடுக்கவே முடியாது. யாருமே ஓல்டு கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணாமல் எடுத்ததா சரித்திரமே கிடையாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓல்டு கொஸ்டின் கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ணணும். அப்படின்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் வரும், எடுக்க முடியும். எவ்வகை வாக்கியம் இதெல்லாம் ஸ்கூல் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இருக்குது, அங்கே அங்கே அங்கேன்னு இருக்கும். இப்போ இது எங்கே இருக்குது, இந்த தடவை குரூப் டூவில் கேட்ட கொஸ்டின். இது எங்கே இருக்குன்னா புக் பேக்கில் இருக்குது. புக் பேக் மொழித்திறன் பயிற்சியில் இருக்குது, சாரி மொழித்திறன் பயிற்சியில் இருக்குது. இது எங்கே இருக்குது, இதுவும் மொழித்திறன் பயிற்சியில் தான் இருக்குது. இதேமாதிரி மொழித்திறன் பயிற்சியில் இருக்குது, இலக்கணத்தில் இருக்குது, இப்படி எங்கெல்லாம் இருக்குது எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக இல்லை, ஆனால் கான்செப்ட் வச்சு போட்டுடலாம். அதாவது வந்து ஸ்கூல் புக்கு படிச்சுட்டு ஓல்டு கொஸ்டின் படிச்சிங்கன்னா இந்த கான்செப்ட் வச்சு போட்டுடலாம். இதேமாதிரி அப்படின்னா எப்படி தான் போட முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னா இது எங்கே இருக்குது, செயற்பாட்டு வினை. இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்கூல் புக்கு. இதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விழலுக்கு எடுத்த நீர் போல இதெல்லாம் ஸ்கூல் புக்கு, எல்லாம் ஸ்கூல் புக்கு தான். இதெல்லாம் வந்து இந்த ஓமை டாப்பிக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கு ஃபஸ்ட் படிக்கணும், அதை ஓல்டு கொஸ்டின் படிக்கணும், அது அவுட் ஆஃபில் கொஞ்சம் போய் படிச்சு வச்சுக்கணும். ஏன்னா இதில் வந்து அவுட் ஆஃபும் கேட்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எதுகை மோனை, இந்த எதுகை மோனைலாம் வந்து பார்த்தீங்கன்னா உரைநடையிலையும் சரி செய்யுள் லைனும் சரி எந்த லைனாலும் கொடுக்கலாம், அது நமக்கு தேவையே கிடையாது. நம்மளுக்கு தேவை கான்செப்ட் தெரிஞ்சால் ஈஸியாக போட்டுக்கிட்டே இருக்கலாம். கான்செப்ட் தெரிஞ்சுட்டு நீங்கள் ஓல்டு கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் போட்டு பார்த்தீங்கன்னா இந்த மூணுமே பண்ணாங்கன்னா பண்ணிங்கன்னா நல்லா என்ன ஆகும், ஒரு தெளிவு கிடச்சிரும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் படிக்கணும். அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு கொஸ்டின் பழமொழிகளும் அப்படி தான். பழமொழிகள் முதல் ஸ்கூல் புக்கில் படிச்சுட்டு அடுத்து அவுட் ஆஃபில் போய் படிக்கணும். படிக்கிறது வந்து அவுட் ஆஃபில் போனீங்கன்னா நிறைய படிச்சுக்கிட்டே இருக்கேன்னு தான். ஆனால் அப்படிலாம் படிக்கவே முடியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போன தடவை இந்த இங்கே பாருங்க, இந்த கொஸ்டின் கேட்டாங்க, எது? மரத்தை இலை காக்கும், மானத்தை பணம் காக்குமா. இது வந்து பார்த்தீங்கன்னா கீவா ஜெகநாதன் இவரெல்லாம் தொகுத்த நாலாயிரம் எட்டாயிரம் பழமொழி இருக்குது. அவ்வளோக்காண்டு போய் படிக்க முடியுமா? படிக்க முடியாது. ஸ்கூல் புக்கில் படிச்சுட்டு அடுத்து வந்து ஓல்டு கொஸ்டின் இருக்குது படிச்சுக்கிடணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பாட்டில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மற்ற எல்லாம் படிச்சு போமா, அந்த அறிவை வச்சு போட்டோம்னா ஈஸியாக போட்டுடலாம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படி தான் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா படிக்க எப்படி போட முடியும்னு தான் பார்க்கணும் தவிர, அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நோட்ஸ் கொடுப்போம்னா school book, new book, old book, மொழித்திறன் பயிற்சி, புக் பேக்கு, உரைநடை, இலக்கணம், எங்கே இருந்தாலுமே ஒரு டாபிக் எடுத்தோமா அந்த டாபிக் எங்கே இருந்தாலும் எடுத்துருவோம். எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் படிக்கல எடுத்து வச்சது எல்லாமே இப்போ என்ன செய்யணும்னா அது ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக எழுதிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் நோட்ஸ் தான் தருவேன். அதான் அவுட் ஆஃப் நோட்ஸ் வந்து ஹேண்ட் நோட்ஸ் தான் தருவேன். ஸ்கூல் புக்கில் உள்ளதான் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து கட் பண்ணி கட் பண்ணி தந்துடுவேன். அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா ஏன்னா என்கிட்ட வந்து டைப் பண்ண ஆள்லாம் கிடையாது. நானாக தான் வந்து பார்த்தீங்கன்னா செல்லே தான் எல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். டைப் பண்ண ஆள் கிடையாது நம்மகிட்ட. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் நோட்ஸ் தான் சில இதுக்கு கிடைக்கும். சில இதுக்கு ஸ்கூல் புக்கு அப்படியே பிரிண்ட் இது ஃபோட்டோ எடுத்து அப்படியே படிக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருவேன். அது ஓல்டு கொஸ்டின், அது உடனே இருக்கும், தனியாலாம் இருக்காது. T N P S C question, Tamil eligibility question ஒரு நாற்பது கொஸ்டின் கிட்டே இருக்கும். அடுத்து வந்து அது ஒரு ஐம்பது கொஸ்டின் ஐம்பத்தெட்டு கொஸ்டின் இருக்கும். இது வந்து பார்த்தா தனியாக நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா தனியாலாம் படிக்க முடியாது. இப்போவுமே படிச்சுக்கணும். அதான் அவுட் ஆஃபில் வந்து சில டாபிக் வந்து மட்டும் அவுட் ஆஃப் இது அவுட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பேன், அதையும் படிச்சிடணும். நீங்கள் இப்படி படிச்சிங்கன்னா தான் நீங்கள் எடுக்க முடியும். இப்போ பாருங்கள், ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். இது வந்து பார்த்தீங்கன்னா எயித் நியூ புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. எங்கே இருக்குது? மொழியோட ஆல்பம்னு இருக்கும். அந்த மொழி ஆல்பமில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும், ஓமை தொடர்னு இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த இருக்கா, இவ்வளோ ஆண்டு இருக்குது. அடுத்தல வந்து பார்த்தீங்கன்னா ஓமை தொடர் இந்த இருக்கு பாருங்க. புகழ் என்னங்கிற குண்டலின் மேலிட்ட விளக்கு போலனா எப்படி ஒரு குண்டு மேலிட்ட விளக்கு எப்படி இருக்கும், நல்ல எல்லாத்துக்கும் தெரியும். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதோட புகழ் வந்து பார்த்தீங்கன்னா பரவி போய் இருக்கும், எல்லாத்துக்கும் தெரியும். அதுமாதிரி புகழ் வந்து அது பரவி போய் இருக்குமா. அதை வந்து பார்த்தீங்கன்னா இதேமாதிரி தான் புரிஞ்சு படிக்க நான் அடுத்த இந்த வீடியோ வந்து இப்போயே வந்து பாருங்கள், மணி எத்தனை எத்தனை நிமிஷம் ஆகிட்டு, இருபத்தி மூணு நிமிஷம் ஆகிட்டு. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் போட்டோம்னா நீங்கள் பார்க்க மாட்டீங்க. நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா GROUP FOUR எப்படி ஒன்றுமே இல்லாமல் வித்தவுட் கண்டென்ட் தான் நீங்கள் நிறைய பார்ப்பீங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதேமாரி குவாலிட்டியாக கண்டென்ட் போட்டால் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா என்ன செய்யணும்னா அடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ரெஸ்பான்ஸ் வச்சு நான் அடுத்த வீடியோ போடுறேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறது நல்லா படிங்க, முடியாதுன்னா எதுவும் கிடையாது. அதாவது என்னதுன்னா தெய்வத்தான் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். அதாவது வந்து உங்களோட உங்களை முடியாது, உன்னையால் எதுவும் முடியாதுன்னு யார் சொன்னாலும் சரி, அந்த விதியே அந்த ஊழே உங்களால் சொன்னாலும் சரி, அந்த ஊழே உங்கள்கிட்ட வந்து உன்னால் முடியாதுன்னு சொன்னாலும் பரவாயில்ல, உன்னோட முயற்சி இருந்தால் போதும். நீ முயற்சி இருந்துச்சுன்னா காலம் தாழ்த்தாமல் முயற்சியோடு இருந்தனா உன்னோட வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி படிக்கணும் தெரிஞ்சு படிக்கணும், எது படிக்கணும் எது தேவையில்லை அப்படி தெரிஞ்சு படிச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் முடியாது எதுவுமே கிடையாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிங்க. நல்லா படிச்சிங்கன்னா தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துகிட்டே இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோ ரெஸ்பான்ஸ் வச்சு நான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோ போடுவேன். இருபத்தொரு டாபிக் டிசம்பர் மாதத்துக்குள்ள கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு தந்துடுவேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா ஒரு நிமிஷம், இருபத்தோரு டாபிக் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டு வந்துடுவேன். அது இலக்கியம் எல்லாமே முடிச்சு தரேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா இண்டிவிஜுவலாக கேட்பாங்க. நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்காங்க, அவங்களுக்கு மட்டும் கொடுப்பேன். அடுத்து வந்து அடுத்த டாபிக் ஓமை வரும், அடுத்த ஒலி வேறுபாடு, இப்படி வந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த டாபிக் மட்டுமே தமிழே படிச்சுட்டே இருக்காங்க, எல்லா டாபிக்கும் படிங்க, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட்டு ஸ்டடி. இது இந்த இந்த டாபிக் நான் ஒன்று சொல்லுறேன், கடைசி சொல்ல ஒன்று சொல்லுறேன், நம்ம அந்த இதுதான் இது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தோரு டாப்பிக்கில் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படித்தா தான் போடவே முடியும். கான்செப்ட்டுங்கிற பேச்சே கிடையாது. இப்போ சொல்லும் பொருள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நொடைன்னு இருக்குது, அதுக்கு விலைன்னு தான் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படித்தா தான் போடவே முடியும். இப்போ ஆசிரியருக்கு வந்து பாவலர் மணினா யாரும் கேட்டாங்க, பாவலர் மணினா யாரும் படித்தா தான் போடவே முடியும். அதேமாதிரி டாபிக் தான் இது. இந்த கான்செப்ட் ரூ ரூல்ஸும் தெரிஞ்சுக்கிட்டு அவுட் ஆஃபில் கேட்டாலும் போடலாம் இந்த டாப்பிக்லாம். அந்த மூணு பத்து பதினொன்று பன்னெண்டு பதினாலு பதினேழு பதினெட்டு இருபதுன்னு. அடுத்த ஸ்கூல் புக்கு கான்செப்ட்டு தெரிஞ்சுட்டு வேறு எப்படி கேட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா மீதி இந்த ரெண்டு இது இருக்கலாம், இது ரெண்டு இது முடித்தா தான் இந்த இதை முடிக்க முடியும் உங்களால். அப்படி ஒரு டாபிக் இருக்குது. ஓ அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஓவர் ரிவ்யூ தான் சொல்லியிருக்கேன். நான் ஓமே தான் போடணும்னு நினச்சேன், ஆனால் இதே இவ்வளோ டைம் ஆகிட்டு அந்த ஓவர் ரிவ்யூவில் இதை வந்து பார்த்திங்கன்னா புரிஞ்சுக்கிடுங்க. அடுத்தடுத்த வீடியோ தரமாக வரும். நமக்கு இலக்கணம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்படி படிக்கணும்னு சொல்லி சொல்லிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளியே போய் படிக்காமல் இந்த ஒரே வீடியோ தான். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒலி வேறுபாடா ஸ்கூல் புக்கில் எங்கெல்லாம் இருக்கோ அது இருக்கும், அடுத்த ஓல்டு கொஸ்டின் இருக்கும், அடுத்து அவுட் ஆஃப் இருக்கும். நீங்கள் தேடவே வேண்டாம், ஒரு வீடியோ தான் இருக்கும், இப்படி நீட்டாக இருக்கும். அதாவது சில டாபிக் மட்டும் ஒரு மூணு வீடியோ போகும் தவிர மீதி எல்லா வீடியோவும் அப்படி போகாது, கம்ப்ளீட்டாக இருக்கும். டிசம்பர் மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு முடிச்சு தரேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா படித்தா மட்டும் போதும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா படிங்க. முடியாது எதுவுமே இல்லை. அதாவது பொருள் கருவி காலம் வினை இடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணி செயல் அப்படின்னு ஐயா வள்ளுவர் சொல்லியிருக்காரு. இந்த ஐந்தும் தெரிஞ்சுக்கிட்டு எந்த ஒரு செயலை செஞ்சாலுமே நம்மளால் முடியாதுன்னு இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா படிங்க. நல்லா படித்து வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல உயர்ந்த அதிகாரியாக என்னோடய வாழ்த்துக்கள். நல்லா படிங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எல்லாருக்கும் வணக்கம், நன்றி, வணக்கம்.